ஓம் சாய்ராம். சென்னையில் ஒரு தொப்பி அம்மா திருவண்ணாமலையில் தினம் தினம் தொடர்ச்சியாக கிரிவலம் வந்து கொண்டிருக்கிற தொப்பி அம்மாவை பார்த்து அநேக சிவ சொந்தங்கள் வாழ்த்துக்களை பெறுகிறார்கள். இதோ இங்கே சென்னையில் நம்முடைய vandalur வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் தொடர்ச்சியாக வந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிற இந்த தொப்பி அம்மாவை பாருங்கள். இவரும் கிட்டத்தட்ட அதே போலவே தொடர்ச்சியாக வித்தியாசமான முறையிலே பாபாவிடத்தில் வழிபாடு செய்து வணங்கி அவருடைய பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இதோ இதோ பாருங்கள், அவருடைய வழிபாட்டு முறைகளை பாருங்கள். வித்தியாசம், ஆகப்பெரிய வித்தியாசம். இதோ இதோ பாருங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.